வணக்கம் நண்பர்களே, சிவதன்யாவின் வெற்றி நமதே, அதாவது தமிழால் வெல்வோம் புத்தகத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இரண்டாவது பட்சம் இரண்டாவது பதிப்பு வந்து பாத்தீங்கன்னா வெற்றி நமதே பொது அறிவு, அதாவது சோசியல் சயின்ஸ் ஃபுல்லாமே சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய history, geography, polity, economics, I N M, அதே மாதிரி எத்திக்ஸ், இது எல்லாமே கலந்து ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின் சரிங்களா. வெற்றி நமதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை நம்ம பதிப்பிச்சு நம்ம ரெண்டாவது ஃபர்ஸ்ட் தமிழ் வெளியிட்டு இருக்கிறோம். இப்ப பொது அறிவுக்கு ஒரு புத்தகம், அடுத்த மாதம் செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி சயின்ஸுக்கு மட்டும் தனியா ஒரு புத்தகம் நம்ம பப்ளிஷ் பண்றோம் சரிங்களா. இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் கொரியர் மூலமா நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் டே ஆர்டர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி முதல் நாள் இது வரைக்கும் ஆர்டர் பண்ண எல்லா பேருக்குமான புத்தகத்தை நம்ம வந்து இன்னைக்கு நம்ம கொரியர் டிஸ்பேச் பண்றோம். இதுல இருந்து தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்தியா முழுக்க எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளனா அதிகபட்சம் மூணு நாட்கள், இந்தியாவுல வேற மாநிலங்கள் அப்படின்னா அதிகபட்சம் ஐந்து நாட்கள்ல புத்தகம் நம்ம அனுப்பி வச்சிருவோம். முழுக்க முழுக்க கொரியர் மூலமா மட்டும்தான் அனுப்பப்படுது. நேர்ல வந்து வாங்கிக்கலாம். மதுரையில யாதவர் கல்லூரி பக்கத்துல நம்ம யாதவா உமன்ஸ் காலேஜ் கிட்ட நீங்க நேர்ல வந்து நம்ம ஆபீஸ்ல வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் கொரியர் மூலமா நம்ம அனுப்பி வச்சிருவோம். அதிகபட்சம் மூணு நாட்கள். இந்த புத்தகத்தினோட விலை எப்படின்னு பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினெட்டு பக்கங்கள் இருக்கு. தரமான முறையில வரி வரியா கொஸ்டின்ஸ் எடுத்துக்கிறோம். அது எல்லாமே நானா பெருமையா சொல்றதை விட கடைசி நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நம்ம டெஸ்ட் பேட்ச் இதுல இருந்து தான் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது கேள்விகள் வரைக்கும் வந்துருச்சு. தமிழ் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூணு கேள்விகள் வந்துருச்சு. அதை நம்ம தொடர்ச்சி ஆதாரத்தோட பதிவிட்டு வரோம். இந்த புத்தகத்தினுடைய கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டென்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரி மட்டும் ஐநூத்தி தொண்ணூறு கொஸ்டின்ஸ் இருக்கு, எடுத்துருக்கிறோம், இந்த புத்தகத்துல இருக்கு. அதே மாதிரி சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் பாலிட்டி மட்டுமே ஆயிரம் கொஸ்டின் இருக்கு. அது அத்தனையுமே நான் சாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். டவுன்லோட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா உடனே ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.